என்னைக்காவது ஒரு நாள் இதெல்லாம் ஏன் நடக்குது, எதுக்காக நடக்குது, என்னைக்காவது ஒரு நாள் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம சிந்திச்சு பார்த்துருக்கோமா? கண்டிப்பாக கிடையாது. இப்போ உங்களுக்கு என் மேலே ஏதாவது கோபம்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவீங்க? எனக்கு ஃபோன் பண்ணி திட்டுவீங்க, சரியா? இல்லை அப்படின்னா வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போட்டுருவீங்க. சப்போஸ் நம்ம ரெண்டு பேரும் இருக்க இடம் தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் என்ன பண்ணுவீங்க? டக்குன்னு பைக் எடுத்துக்கிட்டோ இல்லை பஸ்ஸில் ஏறியோ நேராக வந்து இறங்கி என்னை ரெண்டு திட்டு திட்டிட்டு போயிடுவீங்க. நானும் அதே தான். ஒருத்தர் மேலே கோவம் வந்துச்சுன்னா டக்குன்னு எந்திரிச்சு போனோமா, நேராக போய் பார்த்தோமா, திட்டினோமான்னு வந்துடுவோம். இது பொது அறிவாக யோசிக்கிற வேண்டிய விஷயம். ஆனால் நீங்கள் பார்க்குற ஆன்லைனில் எப்போ பார்த்தாலும் ஆன்லைனில் ஒரு பஞ்சாயத்து ஓடும். என்ன ஓடும்? இவன் பொண்டாட்டியை அவன் கூட்டிகிட்டு போயிட்டான், ஏன் புருஷனை அவ கூட்டிகிட்டு போய் வச்சிருக்கா, இந்த பையன் புது புதுசாக கல்யாணம் பண்ணிட்டான், கல்யாணம் பண்ணப்போ டைவர்ஸ் ஆக போகணும். இந்த எல்லா பஞ்சாயத்தையுமே செல்ஃபோனில் தான் பேசுகிறாங்க. எப்படி பேசுகிறாங்க? ஆன்லைனில் நேரடியாக. இதை உட்காந்து பார்க்குறாங்க பார்த்தீங்களா? இருக்கிறதுலே பெரிய முட்டா கூட்டம்னா இதை உட்காந்து பார்க்குறவங்க தான். இப்போ புருஷன் பொண்டாட்டி சண்டை அப்படின்னா ஒன்று நேராக போலீஸ் ஸ்டேஷன் போகணும், இல்லை கோர்ட்டுக்கு போய் பேசி முடிவு பண்ணி அதோட முடிஞ்சிடும். ஆனாலும் நம்ம விஷயத்த நாற்பது பேர் இல்லை நாலாயிரம் பேர் பார்த்தா தான் நம்மளுக்கு காசு வரும்னு நினச்சி அதை ஆன்லைனில் உட்காந்துக்கிட்டு திட்டிக்கிறான் பாரு. இவன் அவளை திட்டுவான், அவள் இவனை திட்டுவா. இங்கிட்டு ஒரு பக்கம் லவ் ஓடும், இங்கிட்டு ஒரு பக்கம் கொஞ்சல் இருக்கும். இது எல்லாத்தையும் உட்காந்து மானக்கேடாக பார்க்குறீங்க பார்த்தீங்களா? இருக்கிறதுலே பெரிய முட்டா கூட்டம் இந்த நம்ம ஜனங்கள் தான். ஒருத்தர் மேலே உள்ள கோபத்தை உடனேக்கு உடனே நேரடியாக வெளிப்படுத்துகிற மக்கள் இப்போ எவனோ ஒருத்தர் எங்கேயோ ஒருத்திக்கிட்ட சண்டை போடுறதையும், எவ்வளோ ஒருத்தர் எங்கேயோ ஒருத்தர்கிட்ட சண்டை போடுறதையும் ஆன்லைனில் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நான் யாரையுமே பேரை சொல்ல மாட்டேன், யாரையுமே குறிப்பிட்டு பேசவும் மாட்டேன். அது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அப்படி கையில் வச்சுக்கிறது, ஏண்டா நீ என்னை என்னடா இப்படி பேசியிருக்கியா, இருடா நீ வாடா உனைய, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, என்னைய பற்றி பேச நீ யாருடி, உனக்கு என்னடி தெரியும் என்னைய பற்றி அப்படின்னு ஒரு பக்கம். உனக்கு என்னடி தெரியும் என் புருஷனை பற்றி, நான் இப்போ ரெண்டாவது புருஷன் காட்டியிருந்தாலும் என் புருஷனை எப்படி பார்த்துக்கிறாரு பாருன்னு இங்கிட்டு ஒரு பக்கம். கடைசியில் பார்த்தா இவங்க எல்லாம் ஒரே கூட்டு. இதை உட்காந்து பார்க்குற மக்கள் மட்டும்தான் பைத்தியக்கார கூட்டம். இது எல்லாத்தையும் உட்காந்து பார்க்கறதுனால உங்களுக்கு என்ன நினைக்கிறீங்க? பொழுது போகுது, டைம் பாஸ் ஆகுது நீங்கள் நினைக்கிறீங்க. அவங்க பேசுகிற பேச்சுக்கள், வார்த்தைகள், இது எல்லாத்தையுமே நீங்கள் கேட்டுக்கிட்டே உட்காந்துருக்கீங்க. அவங்களுக்கு ஒரு பக்கம் பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கு.
ஒருத்தனை அடிக்கணும்னா கூட அஞ்சு நிமிஷத்துல போய் எட்டி அடிக்க முடிஞ்சா கூட, நீ ஆடா என் ஏரியாவுக்கு வாடா ஏரியாவுக்கு வாடான்னு இவன் இங்கிட்டு இருந்து கத்திக்கிட்டு, அங்கிட்டு ஒருத்தி உட்காந்துக்கிட்டு நீ ஏரியாவுக்கு வாடா ஏரியாவுக்கு வாடான்னு கத்திக்கிட்டு, இது ரெண்டையும் உட்காந்து பார்க்குற முட்டா கூட்டம் இருக்க வரைக்கும் இங்கே எதையுமே மாற்ற முடியாது. ஆனால் சாமியில தெரியாதனமாக இந்த உள்ள வந்து தேவையில்லாத வேலை பார்க்குறேன்னு நினைக்கிறேன். எனக்கு எவனாவது ஒருத்தனாவது கொஞ்சமாவது யோசிச்சு இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது ஆன்லைனில், வெளிநாடுகளில் கூட இல்லாத ஒரு விஷயம், இல்லாத ஒரு செயல்பாடுகள் இங்கே முக்கியமாக நம்ம தூங்கா மதுரை, தமிழ்நாட்டில் தூங்கா மதுரையில் நடந்துக்கிட்டு இருக்கு. யார் யோசிக்கிறீங்கன்னு தெரியல. எந்த நாட்டிலையுமே எந்த ஒரு ஊர்லேயுமே இல்லாத விஷயம் தமிழ்நாட்டில் நடக்குது. எத்தனை பேர் வாட்ச் பண்ணுறீங்கன்னு தெரியல, எத்தனை பேர் யோசிக்கிறீங்கன்னு தெரியல. நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், பொதுப்படையாக நான் சொல்கிறேன், பொது வெளியில். எனக்கு இதை பற்றி இதுக்கு மேலே பேசுகிறதுக்கும் யோசனையாக இருக்குது. உங்கள் வீட்டில் பசங்க பெண் பிள்ளைங்க இருந்தாங்கன்னா கொஞ்சம் கைக்குள்ளே வைக்க பாருங்கள். இங்கே நடக்கிறதெல்லாம் நல்லதுக்கு கிடையாது, நடக்கிறது கண்டிப்பாக நல்ல நல்ல முறையிலே கிடையாது. ஒவ்வொருத்தரும் சம்பாதிக்கிற சம்பாத்தியத்துக்கு அன்னன்னைக்கு செலவுக்கு போக மிச்சம் கையில் தங்க மாட்டேங்குது. இதில் ஆடம்பர வாழ்க்கைக்கும் ஒரு எது எதுக்கோ ஆசைப்பட்டு வாழ்க்கையை தொலைக்கிறவங்களுக்கு பின்னாடி ஏகப்பட்ட பேர் நம்மளுக்கும் இதான் சரியான வாழ்க்கைன்னு ஓடிக்கிட்டு இருக்காங்க. இந்த பள்ளி குழந்தைகள், கல்லூரி பசங்க, வேலை தேடுற பசங்க, இவங்கெல்லாம் வந்து ஒரு மெயின் டார்கெட் மாதிரி. இப்போ இவங்களை பிடிச்சா தான் நம்மளுக்கு பணம் அப்படின்ற மாதிரி நீங்கள் பார்த்துருப்பீங்களா ஆன்லைன் சூதாட்டங்கள், அந்த மாதிரி இது ஒரு சூதாட்டம். இளவட்ட பசங்க, இளவட்ட பிள்ளைங்க, இது எல்லாமே டார்கெட். இதை பற்றி ரொம்ப டீப்பாகவும் பேச முடியாது, ஓப்பனாகவும் பேச முடியாது. நம்ம புத்திக்கு எட்டுற விஷயம் ஒன்றே ஒன்று, நம்ம குழந்தைங்கள நம்ம வீட்டு பசங்களை நம்ம கையில் வச்சுக்கணும். அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். கண்டதுக்கடி அதை பார்த்துட்டு அதே வழியில் போகணும்னு நினச்சாங்கன்னா அது எதில் போய் முடியும்னு தெரியலை. கொஞ்சம் யோசித்து பிள்ளைகளுக்கு முடிஞ்ச வரைக்கும் வீட்டுக்குள்ளே உட்கார வச்சு கொஞ்சம் அறிவுரை கூறுங்க. என்னடா இத்தனை நாள் ரொம்ப ஃபோர்ஸாக ஹெவியாக பேசுனவே இன்றைக்கி இவ்வளோ அமைதியாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. அமைதியாக பேசுகிற அளவுக்கு என் புத்திக்குள்ள நிறையா விஷயங்கள் ஓடிக்கிட்டே இருக்குது. அதான் சொல்லுவாங்களே, சொல்லாமலும் இருக்க முடியல, சொல்லவும் முடியலை, மெல்லவும் முடியல, முழுங்கவும் முடியலன்ற மாதிரி என் நிலமை இருக்குது இப்போ.
இதை பற்றி ரொம்ப டீப்பாலாம் பேச முடியாது. ஸோ ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க வீட்டில் இருக்க குழந்தைங்களையும் பசங்களையும் பெண் பிள்ளைகளையும் ரொம்ப கவனமாக வைங்க. புள்ள பிடிக்கிறவங்களாட்ட திரியிறாங்க. எதில் தெரியுறாங்க? ரோட்லேயோ இல்லை பஸ்ஸுலேயோ இல்லை கார்லேயோ கிடையாது. இந்த மொபைல் மூலமாக வராங்க ஒவ்வொருத்தனும். இந்த மொபைல் மூலமாக வந்து ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு வீட்லேயும் நுழைஞ்சு புள்ள பிடிக்கிறவங்களாட்ட பிள்ளைகளை பிடிச்சிட்டு போகிறாங்க. நான் சொல்கிறது கொஞ்சமாவது குடும்பத்தில் இருக்க பெண்களுக்கும் ஆண்களுக்கும் கொஞ்சம் புரி புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வீட்டு பிள்ளையையும் பிடிச்சிட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு போதை. அந்த போதை மயக்கத்தை உருவாக்கி விட்டுட்டாங்கன்னா அந்த போதை மயக்கத்திலேயே பின்னாடியே தெரியணும். இது வந்து ஒரு மது போதையோ இல்லை ஒரு இந்த போதையெல்லாம் கிடையாது, இது வேற ஒரு போதை. அந்த போதைக்கு பின்னாடி போகாமல் இருக்கணும்னா நல்லா படிங்க, நல்ல வேலை வாய்ப்பை தேடுங்க. வேலை வாய்ப்பில் கிடைக்கிற பணத்தை முடிஞ்ச வரைக்கும் சேர்த்து வச்சு நல்ல வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு பாருங்க. எங்கள் காலத்தில் இல்லை, எங்கள் காலத்துலலாம் புள்ள பிடிக்கிறவே நெட்டுக்கு நேராக வருவான், சாக்கை தூக்கிட்டு வருவான், குழந்தைய தூக்கிட்டு உள்ளே போட்டு போட்டு போவான். இந்த கதையாகவும் பார்த்துருக்கோம், நேராகவும் கேட்டிருக்கோம், கண்ணாலையும் பார்க்கறதுக்கான வாய்ப்பெல்லாம் கிடச்சிருக்கும். எங்கனாவது மாட்டிக்குவான், பிடிச்சி அடிப்பாங்க. இப்போ எல்லாமே சூதாட்டமாட்டம் ஆயிடுச்சு. எப்போ எவன் ஆன்லைனில் வரான்னே தெரியாது. ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடி ஒரு டீச்சர் ஒருத்தவங்க பேசுகிறவங்க சொல்லியிருந்தாங்க, ஆன்லைனில் ஒரு லேடி லைவ் போட்டிருக்கு, விடிஞ்ச எக்ஸாம் அந்த பையனுக்கு. அவன் எக்ஸாமுக்கு படிக்கிறேன்னு சொல்லி ஃபோனை வாங்கிட்டு போய் உள்ளே உட்காந்துட்டு போர்வையை பற்றிக்கிட்டு அந்த லேடி கிட்ட லைவ்ல பேசிக்கிட்டு இருந்திருக்கான். இதெல்லாம் எதில் போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஒரு டென்த்து படிக்கிற பையன், நீங்களே பார்த்துருப்பீங்க, ஸ்வைப்பிங் போய்கிட்டே இருக்கும், ரீல்ஸாக போய்கிட்டே இருக்கும். திடீர்னு பார்த்தா ஆன்லைன் எவ்வளோ ஒருத்தி வந்து நிற்பா ஒரு பெண். வாங்க வாங்க வாங்க, எனக்கு லைக் பண்ணுங்க, எனக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க கத்திக்கிட்டே இருப்போம். யாரை கூப்பிடுற, யாரை நீ கூப்பிடுற? படிக்கிற பசங்களையா, காலேஜ் படிக்கிற பசங்களையா, இல்லை கல்லூரி பெண்களையா, இல்லை வீட்டு வேலை பார்க்குற இருக்க ஆட்களையா, இல்லை ஆணையா பெண்ணையா? வா வா எனக்கு லைக் போடு, லைக் போடு, லைக் போடு. இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு கடைசியாக இந்த விஷயத்தில் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆன்லைன் நிறையா ஓடிக்கிட்டு இருக்கும், நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஆன்லைன் நிறையா ஓடும். ஓடிக்கிட்டு இருக்கும்போது இந்த இப்படின்னு வாங்க, அப்புறம் இப்படின்னு வாங்க, அது ஆன்லைனில் ஒரு கூட எழுத்துக்கிற அந்த வேர்டெலாம் வரும், அவங்க படிப்பாங்க. அக்கா நீங்கள் சூப்பராக இருக்கீங்க அக்கா. சரி, அதை இவங்க படித்து சொல்லுவாங்க. அக்கா உங்கள் சாரி சூப்பராக இருக்கு அக்கா, அதையும் இவங்க படித்து சொல்லுவாங்க. நீ சூப்பராக கும்முன்னு இருக்கேன்னு அனுப்புவான் ஒருத்தன், அதையும் படித்து சொல்லுவாங்க. அப்போ இந்த பார்க்குற பசங்களுக்கு என்ன தோணும், நம்மளும் ஏதாவது அனுப்புவோம் அப்படின்னு தோணும். இவன் உடனே நீங்கள் சூப்பராக இருக்கீங்க, செம்மையாக இருக்கீங்க, எந்த ஊர் செல்லம், நான் இந்த ஊர் செல்லம், உண்மையிலேயே அழகா நல்லா இருக்கணா அப்படின்வாங்க. என்ன காரணம்? செருப்பை எடுத்து ஃபோனில் அடிக்க முடியாதுன்ற ஒரே ஒரு காரணம் தான். ஜென்ஸு லைவ் போட்டு நீங்கள் பார்த்துருக்கீங்களா இல்லையான்னு தெரியல. லேடிஸ் நிறையா லைவ் போடுறாங்க. எதுக்காக போடுறாங்க லைவ்? எதுக்காக? ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி நடந்துச்சுன்னா அந்த நிகழ்ச்சியை பத்து பேரோட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ஒரு லைவ். இல்லை ஒரு ஃபேமிலியாக இருந்தால் ஒரு சந்தோஷமான ஒரு பேச்சுக்காண்டி ஒரு லைவ். அப்படி இல்லையா, நம்ம போகிற இடத்துல ஒரு நல்ல அழகான இடத்த பார்த்துருக்கோம், அப்போ ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் யாராவது பார்க்கட்டும்னு ஒரு லைவ். இதுதானே உண்மை. ஆனால் இப்போ இருக்க லைவ் நான் சொல்கிற நேரத்தில் நீங்களே இன்னொரு மொபைல் இருந்துச்சுன்னா உள்ளே போய் பாருங்கள், ஸ்வைப் பண்ணி பாருங்கள். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ ரீசெண்ட்லியாக பார்த்தா பதினெட்டு வயசு பொண்ணை, சாரி பதினாறு வயசு பொண்ணை ஒரிசால இருந்தோ பீகாரில் இருந்தோ இன்ஸ்டாகிராமில் லவ் பண்ணி அந்த பிள்ளையை கூப்பிட்டு போய் கல்யாணம் முடிச்சிட்டான். பதினெட்டு வயசு பையன் பதினாறு வயசு பிள்ளையை கல்யாணம் முடிச்சிருக்கான். எப்படா பேசுனீங்க? இன்ஸ்டாகிராமில் பேசணும். இந்த பக்கம் பார்த்தா இங்கிட்ட யூடியூப் லைவு, அங்கிட்ட இன்ஸ்டாகிராமு. நான் சொல்கிற பூச்சாண்டி யாருன்னு இப்போ தெரியுதா உங்களுக்கு? இந்த பூச்சாண்டிலாம் வேற யாரும் இல்லை, நம்மளை மாதிரி ரெண்டு கால் இருக்க, ரெண்டு கண் இருக்க, ரெண்டு கை இருக்க அதே பூச்சாண்டி தான். அது ஆம்பளை பூச்சாண்டியாகவும் இருக்கலாம், பொம்பளை பூச்சாண்டியாகவும் இருக்கலாம், இல்லை டூ இன் ஒன்னாகவும் இருக்கலாம். இந்த பூச்சாண்டிகளுக்கு எல்லாமே செய்யறதுக்கு ஆட்கள் இருக்காங்க. நம்மளுக்கு யார் இருக்கா? நாளைக்கு நம்ம வீட்டில் ஒரு குழந்தை இருக்குது, ஒரு தவறான பாதையில் போகுதுன்னா முட்டிட்டு கிடக்கிறது நீங்களும் உங்கள் குடும்பத்தினர் மட்டும்தான். போலீஸ் ஸ்டேஷனு அலையிறது, காணாமனு தேடுறது எல்லாம் உங்களுக்குள்ளே தான் இருக்கும். அதை பற்றி எந்த கவலையும் இருக்காது. கடலுக்குள்ளே ஒரு ரூபா காயினை போட்டு தொலைச்சிற மாதிரி தேடிக்கிட்டு இருக்கணும். எங்கடா தொலைச்ச, இங்கே தான் தொலைச்சேன்னு. பூச்சாண்டி வெளியில இருந்தெல்லாம் எங்கெங்கேயோ தேடுவாங்க. இப்போ நீங்களே பார்க்குறீங்கல்ல, ஒரு கம்ப்ளைண்ட்டுன்னு போய் கொடுத்தா என்ன பண்ணுவாங்க? மொபைலில் யார் யார்கிட்ட பேசியிருக்காங்க, எங்கெங்கே பேசியிருக்காங்க, யார் யார்கிட்ட பேசியிருக்காங்க, இதைத்தான் தேடுவாங்க. லைவ் வந்தாலும் யாருமே பிடிக்க மாட்டாங்க.
லைவ் வர ஆள் என்ன பேசுது ஏது பேசுதுன்னே தெரிய மாட்டேங்குது. அதை உட்காந்து விடிய விடிய கேட்டுட்டு நம்ம பசங்களும் சரி பொண்ணுங்களும் சரி, இப்போ இந்த பாதை சரியான பாதை போல, நல்லா இருக்கும் போலன்ட்டு அந்த பாதையில் உள்ளே போகிறாங்க. அது ஒரு மீண்டு வர முடியாத ஒரு துயரமான துக்கமான பாதைன்றது தெரிய மாட்டேங்குது. அந்த செல்ஃபோனை எவன்டா கண்டுபிடிச்சான்னு இருக்கு. லேண்ட்லைன் இருந்தப்போ ரெண்டு நிமிஷம் காதில் வச்சு பேசுறதுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டு ஒரு ஓரத்தில் ஒப்பம் தொட விட மாட்டாங்க. இந்த செல்ஃபோன் வந்தாலும் வந்துச்சு, என்ன பண்ணுறது? நல்ல விஷயத்தையும் அதில் தான் நம்ம சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதை கேட்கவோ யாருமே வர்றது கிடையாது. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு முன்னாடி நான் லைவ் போட்டேன், அஞ்சு நிமிஷம் லைனில் இருந்தேன். யாராவது ஒருத்தராவது உள்ளே வருவாங்கன்னு பார்த்தேன், யாருமே வரல. ஆனால் ஸ்வைப் பண்ணிட்டு உள்ளே போய் பார்க்குறேன், சம்மந்தம் இல்லாத யார் யாரோ பெண்கள் ஏகப்பட்ட பேர் ஆன்லைனில். அதெல்லாம் ஃபோட்டோ எடுத்து ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் பண்ணி அதெல்லாம் போடணும் அப்படின்னாலுமே நம்மளுக்கு கண்ணு கூசுது, கண்ணும் கூசுது, மனசும் சங்கடப்படுது. பொம்பளை பிள்ளைகளை போயிட்டு நம்ம எப்படி, தயவு செய்து சொல்கிறேன், இந்த ஜென்ரேஷன் பிள்ளைங்களுக்கு எங்கேயோ சாக்கடையில் போய் விழுக போகிறதுங்க நல்லா தெரியுது. அதனால் கொஞ்சமாவது சுதாரிங்க. எப்போ பார்த்தாலும் கையில் நெட்டை போட்டு வச்சுக்கிட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் அதையே நோண்டிக்கிட்டு அதுக்குள்ளேயே இருந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையை வேறு மாதிரி கூப்பிட்டு போயிடுவாங்க. தினமும் ஒரு செய்தி வரும், தினமும் ஒரு நியூஸ் வரும். ஆனாலும் நம்ம அதெல்லாம் கவனிக்கிறதே கிடையாது, பார்க்கறதும் கிடையாது, கேட்கறதும் கிடையாது. நல்ல விஷயங்களை யாரும் எடுத்து கூட என்னன்னு கேட்கறது கிடையாது. குழந்தைய கடத்துறவன் என்ன பண்ணுவான், ஒரு ரூபாய்க்கு சாக்லேட்டை வாங்கி கையில் கொடுத்து லாலிபப் வாயில் வச்சுட்டு கூப்பிட்டு போயிடுவான். இதுதான் நடந்த விஷயம். ஆனால் எதையுமே கொடுக்காம கண்ணால் மட்டுமே தன்னுடைய ஆடம்பரத்தை மட்டும் காட்டி பார்க்குற பிள்ளைகளை தன் வசம் இழுக்கிற குரூப் இருக்குது பார்த்தீங்களா? அப்போ எவ்வளவு தெளிவாக ஒரு குரூப் இருக்குது. நம்ம கண்ணுக்கு தெரியுதா? தெரியாது. லைவ் எப்போ வராங்க? தெரியாது. என்ன பேசுவாங்க? தெரியாது. யாருக்காக பேசுகிறாங்க? தெரியாது. ஆனால் பிடிச்சிட்டு போகிறது மட்டும் நம்ம பிள்ளைங்களை, நம்ம பசங்களை. மனிதர்கள் தகு வாழ தகுதியற்ற நாடாக மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய இடத்துல பேசிட்டு இருக்காங்க. என்ன நடக்குது? கலவரங்கள், கலவர பூமி, ரத்த பூமின்ற மாதிரி கலவர பூமி. ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு சண்டை நடந்துக்கிட்டு இருக்கும். அதெல்லாம் வந்து கண்ணுக்கு தெரிந்த யுத்தங்கள். அந்த காலத்தில் சொல்லியிருப்பாங்கல்ல, மகா மகாபாரதம், ராமாயணம், அதெல்லாம் போர் தொடுத்த காலங்கள் வந்து நேரடியாக போர் தொடுத்த காலங்கள். இப்போ ரீசெண்ட்லியாக நம்ம அனுபவித்த ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? கொரோனா வைரஸ், கண்ணுக்கு தெரியாத போர். முதல்ல ஒரு நாட்டை அவன் அழிக்கணும்னா ஒரே ஒரு ஏவுகணையோ இல்லை ஒரு போர் தொடுக்கிறதோ நடத்துவான். இப்போ அதெல்லாம் கிடையாது. சிம்பிளாக ஒரு வைரஸ் என்ன பண்ணணுமோ பண்ணிட்டு அவன் பாட்டுக்கு அந்த அந்த நினச்சதை சாதிச்சிருவான் ஒரே ஒரு வைரஸில்.
இப்பயும் அதே தான் நடக்குது. ஆன்லைன் மோசடி நிறையா பார்த்துட்டீங்க. ஆன்லைன் ஸ்கேம் ஏகப்பட்டது நடக்குது. சதுரங்க வேட்டையெல்லாம் தூக்கி சாப்பிட்டுச்சு. அவர்லாம் எப்படி அந்த படத்தை யோசிச்சு எடுத்தாருன்னு தெரியல. உண்மையிலேயே சதுரங்க வேட்டை அந்த படத்தை விட நூறு மடங்கு, ஐநூறு மடங்கு, ஆயிரம் மடங்கு நிறையா இருக்குது. எல்லாத்துலேயுமே நம்மளுடைய வாழ்க்கையை வந்து மாற்றக்கூடிய விஷயங்கள் நிறையா நடக்குது. நீங்கள் பார்க்குற, கண்ணில் பார்க்குற, காதில் கேட்குற எந்த விஷயமுமே உண்மையாக பொய்யான்னு உங்களாலே யூகிக்க முடியாத அளவுக்கு உங்களுடைய மூளையை வந்து மூளைச்சலவை செய்து உங்களை அப்படியே ஒரு பிரமிப்பான ஒரு இடத்துல வச்சுருக்காங்க. வடிவேல் சொல்கிற மாதிரி நான் எல்லாத்தையும் மறைவாக ஒரு ஓரமாக சொல்லிட்டேன். யோசிக்கிறதும் யோசிக்காமல் இருக்கிறதும் உங்களுடைய புத்தி கெட்டின விஷயந்தான். இனிமேல் இதை பற்றி நம்ம ரொம்ப பேசவும் முடியாது. உள்ளே பிடிக்கிறவன் ஃபோன் மூலமாக வருவான்றதை நான் சொல்லிட்டேன். உங்கள் வீட்டு பிள்ளைகள குட்டி குட்டி பிள்ளைகளாக இருந்தாலும் பிடிச்சிட்டு போவான்ற மாதிரிலாம் இல்லை. அவங்க டார்கெட்லாம் பெரிய பெரிய பிள்ளைங்க. அது ஏன் எதுக்குன்றது உங்களுக்கே தெரியும். அதனால் பிள்ளைகளை வந்து ரொம்ப கவனமாக வளங்க. பிள்ளைங்க எந்த இதில் பார்க்குதுங்க, என்னத்தை யூஸ் பண்ணுதுங்க, யார் கூட ஆன்லைனில் சாட் பண்ணுறாங்க, யாருடைய வீடியோஸ் பார்க்குறாங்க, யார் கூட லைவ் பேசுகிறாங்க, கொஞ்சம் பார்த்து கவனமாக பிள்ளைகளை வளர்த்துக்கோங்க. பிள்ளைகளோட எதிர்காலம் உங்கள் கையில் தான் இருக்குது அப்படி நீங்கள் நினச்சிக்கிறீங்க. பிள்ளைகளோட எதிர்காலம் அந்த ஃபோனில் இருக்குது. விடிய விடிய ராமாயணம் கிட்ட சீதைக்கிராம சித்தப்புன்ற மாதிரி இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் வளர்த்த அப்பாவும் ஆத்தாவையும் விட்டுட்டு நேற்று வந்து இன்ஸ்டாகிராமில் ஒருத்தன் பேசின உடனே அவன் பின்னாடி போய் நிற்கிங்க. கண்ணால் பார்க்குறீங்கல்ல, என் பிள்ளை அப்படி இல்லை, என் பையன் அப்படி இல்லைன்னு வைங்க. ஆனால் கண்டுபிடிக்கவே முடியாது. அதனால் கொஞ்சம் கண்காணிப்பாக பிள்ளைகளை கட்டி கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் சரி, பிள்ளைய படித்தாலும் சரி, ஸ்கூல் போனாலும் சரி, எல்லாத்தையுமே கொஞ்சம் கண்காணிப்பாக வச்சுக்கோங்க. உங்கள் குழந்தையோட வாழ்க்கையை நீங்கள் தான் பார்க்கணும். எப்போயாவது எவனா ஒருத்தன் உள்ளே வந்து நல்ல விஷயம் சொல்லணும்னு நினச்சாலும் சொல்ல விடுறதில்ல, சொன்னாலும் கேட்கறதில்ல, கேட்டாலும் யோசிக்கிறதில்ல, யோசித்தாலும் அதை செயல்படுத்துறது கிடையாது. எப்படியோ போகுது அப்படின்ற மாதிரி விட்டுறது. கடைசியில் குத்துதே குறையுதுன்பாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க.